ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன். அதனாலே இந்த மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதி, அதே சமயம் ஆக்ரோஷம் அப்படின்னு வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இவங்களை சமாளிக்க முடியாது. கோபம் வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், எதிராள் வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடணும், அந்த அளவுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் ராசிநாதன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் இவங்க கொஞ்சம் எப்போவுமே அக்கறை எடுத்துக்கணும். அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கட்டும், பரணி நட்சத்திரமாக இருக்கட்டும், கிருத்திகை ஒன்றா இருக்கட்டும், இந்த மேஷராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் எப்போவுமே கவனமாக இருக்கணும். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில உயர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். கூடவே சனி பகவான் இருந்தார். அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ரொட்டேஷன் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிட்டீங்க, பார்த்துட்டீங்க, பார்த்து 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 அதில் ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடச்சிருது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ லாபஸ்தானத்தை விட்டு விலகி விரயஸ்தானமாக்கிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம்ங்கும்போது ஏற்கனவே ராகு பகவான் இருந்துட்டு உங்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கார். பாவம், நீங்கள் வந்து சில சமயம் பார்த்தீங்கன்னா தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு, இல்லை அப்படின்னா தூ தூங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இருந்திருக்கீங்க. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, வேலை பளு. அந்த வகையில் இந்த ராகுவோட செவ்வாய் பகவான் சேர்றார். அதனாலே உங்களுக்கு செலவுகள், சுபகாரிய செலவுகள் வந்து சேரும். சில நேரங்களில் மருத்துவ செலவுகளும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால இது எச்சரிக்கையாக சொல்கிறேன். என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் இப்போ கிடைக்கும். அதுவும் செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். என்ன கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் உத்தியோகம் நிமித்தமாக. அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் வரும். அடுத்தபடியாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளியூரில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரம் நிமித்தமாக பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பயண வாய்ப்புகள் அப்படின்னா என்ன? வெளியூரில் போயிட்டு ஏதான ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வர்றது, இல்லை வெளிநாட்டில் போயிட்டு புதிய ஒப்பந்தங்களை பிடிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். நண்பர்கள் இந்த நேரத்தில் உதவியாக இருப்பாங்க. செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு ஆற்றலும் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் நடைபெற்றாலும் சில செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதேமாதிரி இந்த குழந்தைகளோட கல்வி செலவு உங்களுக்கு இப்போ ஒரு கூடுதல் சுமை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வருமானம் ரொம்ப இல்லை அப்படிங்கும்போது அதெல்லாம் கடன் வாங்கி சமாளிக்கிற ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் அப்படின்னாலும் இந்த முப்பத்தொம்பது நாளும் நீங்கள் வந்து எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி தான் ஆகணும். பண்ண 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 தான் இந்த செலவுகள்லாம் உங்களுக்கு சுப செலவுகளாக வரும். அதாவது தேவையற்ற வீண் செலவுகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல செலவாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு அமையும். ஜனனகால ஜாதகப்படி நல்லபடியாக இருந்தது அப்படின்னா ஒரு வீடு, மனை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ராகு பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், ஜன் ஜென்மராசியில் குரு பகவான். சில நேரங்களில் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நேரத்தில் இந்த முப்பத்தொம்பது நாளும் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாத்துறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை மன உருகி வழிபாடு பண்ணி செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு பண்ணிடுவாங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள். இந்த மீன ராசியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் முப்பத்தொம்போது நாட்கள் ராகுவுடன் இணைந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறவர். அதனால் இந்த இடத்துல இவரும் சேர்றதுனால உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். நிறைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அற்புதமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஆக இந்த முப்பத்தொன்பது நாட்களும் நீங்கள் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண அற்புதமான பலன்கள், செலவுகள் குறைந்து ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.